கில்லி மாப்பிள்ளை டைட்டில்லையே ரெண்டு ஜாம்பவான்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட அருமையான டைட்டில். ஸோ இந்த படத்தோடைய பாடல்கள் அப்படிங்கும்போது Kumar sir music director sir. ஏன்னா முதல் முதல்ல எங்கள் director sir Vincent Selva sir படம் பண்ணும்போது ஸோ அந்த மியூசிக் டீமில் மீட் பண்ணேன் சார். அதுக்கப்புறம் அவரோட எல்லா ப்ராஜெக்ட்லேயும் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவர் மூலிமா இந்த படம் எனக்கு வந்தது. ஸோ இந்த படத்தில் முதல் முறையாக நான் அதுக்கு முன்னாடி அவர் ஒர்க் பண்ண படத்துலையும் 4 பாடல்கள் எழுதினேன். அப்புறம் இந்த படத்துலையும் 4 பாடல்கள் நான் எழுதினேன். அதுக்கு அந்த வாய்ப்பை வந்து அந்த டைமில் எனக்கு கொடுத்ததுக்கு என்னுடைய நன்றிகள். ஏன்னா அந்த டைம் நான் ஒரு அப்கமிங் வளர்ந்து வர ஒரு பாடலாசிரியர். ஸோ அப்போ வந்து எனக்கு ஒரே படத்தில் எல்லா பாடல்களும் கொடுத்தாங்க. ஸோ இந்த பாடல்களை பாடியிருப்பவர்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து கில்லி மாப்பிள்ளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பெரிய ஒரு உச்சபட்ச நிலையை அடைஞ்சிருக்காங்க திரையுலகத்தில். ஸோ எல்லாருமே இந்த பெரிய பெரிய திரைப்படங்கள், பெரிய பெரிய வெற்றி படங்கள் எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் இந்த படத்தில் பாட வரும்போதும் நான் எழுத வரும்போதும் எல்லாருமே ஒரு அப்கமிங் அப்படி தான் இருந்தோம். ஸோ எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து இந்த கில்லி மாப்பிள்ளை வந்து உயர்த்தி இருக்கிறது. ஸோ அப்படி ஊரான் பிள்ளை உயர்த்திய இந்த கில்லி மாப்பிள்ளை கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்று மனமாற இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சங்கர். ஸோ இது நான் ரெண்டாவது படம் தான். ஸோ ஃபஸ்ட்டு படம் வந்து கற்பு பூமியில் சில கருப்பாடுகள்னு ஒரு படம் பண்ணேன். ஸோ ரெண்டாவது படம் ஸோ கில்லி மாப்பிள்ளை. ஸோ நல்லா வந்திருக்கு. ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த Padmaraj sir and producer sir and art director Devaraj sir இவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ படம் நல்லா வந்திருக்கு, எல்லாம் போய் தேட்டரில் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக பிடிக்கும், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கடைசியாக எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் எங்கள் அம்மா எல்லாருக்கும் தான். ஏன்னா இந்த டைம் இந்த ஏஜில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து வீட்டில் அது இது இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ பட் அதெல்லாம் தாண்டி எனக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் வீட்டில் அம்மாவாக இருக்கட்டும், என் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், எனக்கு சப்போர்ட் பண்ணி நீ போ, உன்னால் முடியும், நீ பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஏன்னா நான் கலக்கப்போதியாரெலாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் நான் இன்ட்ரோ பண்ணிக்கிறேன். நான் வந்து சீசன் 9ல் வந்து கலக்கப்போதியார் பர்ஃபார்ம் பண்ணேன். நான் 100 வாய்ஸ் 8 நிமிஷத்தில் பேசி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். 100 actor voice. Thank you, thank you. நானும் வந்து என்னுடைய சொந்த ஊர் ஈரோடு. எம்ஜிஆர் சாரை பார்த்து சினிமாவுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க சார். ரஜினி சாரை பார்த்து சினிமாவுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. விஜய் சாரை பார்த்து நிறைய பேர் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ நான் சினிமாவுக்கு வந்தது யாரை பார்த்து அப்படின்னா சிவகார்த்திகேயன் சார் பார்த்து தான். ஸோ ஏன்னா அவர் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்து, ஸோ ஒரு டான்ஸராக இருந்து ஒரு ஹோஸ்டாக மாறி இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்கார். ஸோ அவருடைய இன்ஸ்பிரேஷன் தான் கடவுளுடைய அனுகிரகம்னு கூட சொல்லலாம். டான் படத்தில் எனக்கு அவர் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ இந்த இடத்துல அவருக்கு வந்து சிவகார்த்திகேயன் சாருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் வாய்ஸ் பேசுகிறத பார்த்து எனக்கு கூப்பிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. அவருக்கு ஒரு கைத்தறல் கொடுத்தரலாம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து தலைவர் பிரபாகர் அவருடைய பயோபிக் மேதகுன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு, ரெண்டாவது பாகம். அதில் அருணான்னு ஒரு கேரக்டர் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் மறக்குமா நெஞ்சம். ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய ஃபோர்த்து மூவி தான். ஆனால் இதில் தான் நான் த்ரூ அவுட்டாக வந்து ஃபஸ்ட் டைமாக நான் நடிச்சிருக்கேன். படம் ஃபுல்லாக நான் வருவேன் ஹீரோ கூட, கார்த்திகோட. ஸோ கார்த்தி இன்னைக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல. அவர் வந்து ஒரு மலையாள படத்தில் வந்து இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் நிறையா தமிழ் படம் பார்த்துருப்பீங்க, மெர்சல், லியோ, காப்பான் அந்த மாதிரி படம்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் சூர்யா, விஜய் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபைட் டூ போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹீரோ கார்த்தி அவர் தான். அவர் நல்லா ஒரு கைத்தல கொடுத்துருங்க. ஏன்னா வந்து நான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே அந்த பையன் வந்து என்னடா பண்ண போகிறான் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன் நான். ஆனால் சூப்பராக நடிச்சிருந்தான். அவன் நடிப்பை பார்த்து எப்படி சொல்கிறது, அவர் ஃபைட்லாம் பார்த்து பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு.
நான் அந்த படத்தில் ஹீரோவோட அம்மாவாக நடிச்சிருக்கேன். இன்னும் நிறைய மூவிஸில் நான் ஹீரோ ஹீரோயின் மதராக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த படத்தில் பத்மராஜா சார் வந்து எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க. மற்றபடி இந்த படத்தை சேலத்துலேயும் எங்களுக்கு இந்த அது என்ன ஊர் சார், காரைக்குடியிலையும் வந்து எங்களுக்கு அந்த சீன் எடுக்கப்பட்டது. அவங்க ப்ரொடியூசர் ஃபேமிலியே வந்து நம்ம ஒரு சொந்த ஃபேமிலி மாதிரி எங்ககிட்டலாம் ரொம்ப அன்பாக பழகுனாங்க. ப்ரொடியூசரும் கூட அவர் ஒரு ப்ரொடியூசர் மாதிரியே நடந்துக்கல, எல்லாருக்கிட்டையுமே சகஜமாக நம்மளோட ஒரு சொந்த சகோதரன் மாதிரி எல்லார்கிட்டையும் பேசி பழகி உங்களுக்கு என்ன வேணுமா, என்ன செய்யணும், என்ன பண்ணணும் எல்லாமே ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் இந்த படம் வந்து ஒரு நல்லா வந்திருக்கு. நான் நினச்சதை விட ரொம்ப அருமையாக இருக்குது. நான் அப்போது டப்பிங்லேயே பார்த்தேன், ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு மூவி வந்து. ஏற்கனவே பத்மராஜா சார் வந்து மாசாணின்னு ஒரு மூவி பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது படம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து வெற்றி பெற என்னுடைய நல்ல வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் Divya Thomas. First of all I have to say thanks to director sir and producer sir. என்னை இந்த மூவியில் சூஸ் பண்ணதுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஷஹாவுதீன் சேட்டா த்ரூ அவுட் the movie என்னை ஹெல்ப் பண்ணிட்டு, அதனால அவருக்கும் நன்றி. പിന്നെ ഡയറക്ടർ சாரோட ஒய்ஃபு, அவருக்கு என் அம்மா மாதிரி இருந்துச்சு. ஃபுல் டைமும் சீனில் என் கூட தான் இருந்துச்சு, அதனால நன்றி. പിന്നെ இல்லை, சாரி, எனக்கு தமிழில் கொஞ்சம் கொஞ்சம் தான் வருது, அதனால தான் இப்படியெல்லாம். Okay, thank you, that's all, thank you.
இந்த படத்தில் நான் ஒரே ஒரு சாங் தான் பண்ணியிருக்கேன், கருடா சாங்கு. ஆக்சுவலாக அந்த சாங்கு நம்ம பத்மராஜ் சார் பற்றி தான் நிறையா சொல்லணும். இந்த மாதிரி ஒரு டேரக்டருக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் போராடி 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 இன்றைக்கி வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்காரு. ஏன்னா அவர் ஒவ்வொரு விஷயமும் என்கிட்ட ஷேர் பண்ணார், இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு. இவர் வந்து ஃபீல்டில் வந்து நிறையா படம் பண்ணணும், நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். எனக்கு அது மட்டும்தான் என்னோடய ப்ரேயராக இருக்கும். அந்த சாங் பண்ணும்போது கார்த்தி வந்து டூப் போடுற பையன்னு சொல்லும்போது எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த பையனோட டெடிகேஷனு, அவனோட ஆக்டிங் சத்தியமாக அடுத்த இப்போ ஜென்ரேஷன் அடுத்த ஹீரோ, அப்கமிங் ஹீரோ யாருன்னா கண்டிப்பாக அவன் வருவான். ஏன்னா அவன்கிட்ட நிறையா திறமை இருக்குது. பட் நான் சொல்கிறேன், ஏன்னா நான் வந்து 15 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். பட் வந்து எனக்கு வந்து அந்தளவுக்கு கெஸ் பண்ண தெரியுமான்னு தெரியல. பட் என் கூட ஒர்க் பண்ண வரைக்கும் செம்ம டெடிகேஷன், நல்ல பையன். அவனை ரசித்து ரசித்து ஒரு ஷாட் வைக்கிற அளவுக்கு அவன் டெடிகேஷனாக இருந்தான். அப்புறம் 3 சாங் 4 சாங் பண்ணுறதா இருந்தோம். சின்ன பிரச்சனைனால நான் வேறு சாங் ஊருக்கு போயிட்டேன், அதனால வேறு சாங் கொடுத்துட்டாங்க. பட் அந்த ஒரு சாங்லேயே எனக்கு இந்த சாங்கை கொண்டு போய் ஆக்சுவலி இந்த சாங்கோட ஃபுட்டேஜ் ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸு இன்னொரு கம்பெனியை நான் காட்டினேன். காட்டிட்டு இந்த சாங்கை கிளிப்ஸை பார்த்தேன். எனக்கு சிங்கிள் கார்டு கொடுத்தாங்க, Hindi and Tamil double language single card கொடுத்துருக்காங்க. அதனால இந்த சாங் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான சாங்கு. சாங் படமும் ரிலீஸ் ஆகணும், அவருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரொடியூசர் சார், அவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி சீக்கிரமாக படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்த படம் நீங்கள் 2 பேரும் சேர்ந்து நல்லா பண்ணணும். நன்றி, வணக்கம்.